முருகப்பெருமானை மனம், மெய், மொழிகள், உணர்வு, உடல், எண்ணம்னு அனைத்து நாளும் வழிபடுவதற்காகத்தான் இந்த கந்த சஷ்டி 6 நாட்கள். உடம்பினால் வழிபட வேணும் தான் நம்ம விரதம் இருக்கிறோம், பூஜை பண்றோம். ஏன் உடம்புனால வழிபடணும்? மனது செம்மையாகணும்னு. இந்த மனதை எப்படி செம்மைப்படுத்துவது? முருகனை பத்தி நினைப்பது, முருகனை பத்தி பேசுவது, முருகனுடைய அருளை எண்ணி எண்ணி பூரிப்பது. ஆனா நிறைய பேர் சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, ஐயா நான் முருகன்கிட்ட பேசுறது முருகனுக்கு கேக்குதா இல்லையா, இல்ல அவர் கேட்டும் கேட்காத மாதிரி நிக்கிறாரா, எங்களுடைய பிரார்த்தனை எவ்வளவோ சொல்லிட்டனே, அந்த பிரார்த்தனைக்கு முருகன் மனமே இறங்க மாற்றாரே, அவர்கிட்ட எப்படிங்க ஐயா பேசுறது, முருகனோட பேசுவதற்கு ஏதாவது பதிகம் இருக்கான்னு நிறைய அடியார்கள் கேட்டிருக்கிறீங்க. நம்ம எப்படி முருகன்கிட்ட பேசணுங்கிறத பேசியே ஒரு பதிகம் இருக்கிறது. அந்த பதிகத்துக்கு பெயர் சுவாமிமலை நவரத்ன மாலை. அதுல ஒரு பதிகம் வருதுங்க, என்னன்னா, ஒரு தரம் சரவணபவா என்று சொல்பவர் உள்ளத்தில் நினைத்ததெல்லாம் கைகூடும் என்று வேதங்கள் மொழியிலே. ஒரு தடவை சரவணபவான்னு சொல்லிட்டா உள்ளத்தில் நினைச்சதெல்லாம் கைகூடும்னு வேத